ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு கிலோவில் டூ டயர் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து டின் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து நாலரை இன்ச்சு, அஞ்சரை, ஆறு, ஏழு இன்ச்சில் இந்த மாதிரி டின் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம கீழே இருக்க லேயருக்கும் மேலே இருக்க லேயருக்கும் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சாவது டிஃப்ரெண்ட் இருந்தால் தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து கீழே ஏழு இன்ச்சும் மேலே நாலரை இன்ச்சும் வச்சுருக்கேன். இந்த கேக் பார்த்திங்கன்னா சாக்லேட் கேக்கு தான். ஒரு கிலோ செய்கிறதுக்கான சாக்லேட் ஸ்பாஞ்சு ரெடி பண்ணிவிட்டேன். எப்பவும் போல் சுகர் சிரப், க்ரீம், அப்புறம் சாக்லேட் கனாஷ், கொஞ்சம் சாக்லேட்ஸ் துருவி சேர்த்துட்டு இதே மாதிரி லேயர்ஸ் மூணு லேயர்ஸும் வச்சு ஃபினிஷ் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெண்டு கேக்கும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அடுத்தது இதை நம்ம மூணு கலர் க்ரீம் வச்சு ஐசிங் பண்ண போகிறோம். ஒரு மாதிரி பேஸ்டல் கலர் ஷேட்ஸில் தான் கொடுக்க போகிறோம். லைட் ப்ளூ, லைட் பிங்க்கு, அப்புறம் பர்பிள் கலர் மூணு கலரையும் வச்சு ஒரே அப்படியே அளவாக இருக்கணும் அப்படின்லாம் இல்லை, கலர் வந்து மிக்ஸ் ஆகி தான் இருந்தது அவங்க இமேஜ் அனுப்புனதில். அதே மாதிரி நம்மளும் கொடுத்துக்கலாம். மேலே டெக்கரேஷனுக்காக சாக்லேட் கனாஷில் ட்ரிப்பிங்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மேக்ரோன்ஸ் வச்சுருந்தாங்க. நான் வந்து மேக்ரோன்ஸ்க்கு பதிலாக சாக்லேட்லேயே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேலே வச்சுருக்க ஐஸ் கோன் எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஐஸ் கோன் வச்சு டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் வந்து நமக்கு எப்போயாவது தான் வரும், ரொம்ப ரேர் தான். அதுக்காக நம்ம ஒரு சரமே எல்லாம் வாங்க முடியாது. நான் வந்து ஐஸ்கிரீம் ஷாப்பில் தான் ஒன்றே ஒன்று வாங்கினேன். கொடுக்க மாட்டாங்க ஒரு சிலர் வந்து, நான் காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் கோனுக்கு மட்டும் பத்து ரூபா கொடுத்துட்டு அந்த ஐஸ் கோன் வாங்கிக்கிட்டேன். இல்லை அப்படின்னா இந்த அருண் ஐஸ்கிரீம் இதிலெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கோன் வாங்கி உள்ளே இருக்க ஐஸ்கிரீமை எடுத்துகிட்டு நம்ம வெறும் கோனை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ரோட் சைடெல்லாம் அந்த தள்ளு வண்டியிலலாம் ஐஸ் ஐஸ்கிரீம் விற்பாங்க, அவங்கக்கிட்ட நம்ம வந்து ஒரு கோன் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கலாம் காசு கொடுத்துட்டு. எப்போவுமே கேக்கில் மேலே இருக்க லேயர் வந்து நம்ம கட் பண்ணி தூக்கி போட்டுருவோம். அதில் வந்து நான் கொஞ்சமாக சாக்லேட் மிக்ஸ் பண்ணி க்ரம்பிள் பண்ணி அதை வந்து உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு அது மேலே வச்சு ஐஸ்கிரீம் கோனை வச்சு ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். ஃபைனலாக இந்த கேக்கோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நானூறு கிராம் இருந்தது. நீங்கள் மேக்ஸிமம் ஹோம் பேக்கர்ஸ் கிட்ட வாங்கினீங்கன்னா எப்போவுமே நூறு கிராம் இந்த மாதிரி அதிகமாக தான் இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.